நடந்து கொண்டு இருக்கு. அது நடக்கிறதாக இமேஜ் டெவலப் பண்ணப்படுது திமுகனால. அதற்கு எதிரான ஒரு ஓட்டை திமுக கேஷ் என்கேஷ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அதே போல திமுக வெறும் நான்கு ஆண்டுகள்ல மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சிருக்கு. அதிமுக பத்தாண்டுல சம்பாதிக்காத அதிருப்தியை ரெண்டு மடங்கு கூடுதலா சேர்த்து இன்னைக்கு திமுக சம்பாரிச்சு வச்சிருக்குது. இது யதார்த்தமான உண்மை. இருக்கக்கூடிய ஓராண்டுகள்ல அவங்க சம்பாதிச்ச அந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிற விஷயத்தை அவங்க சரி செய்ய வேண்டிய காலம் என்பது வெறும் ஓராண்டு தான். அதற்குள்ள அவங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்ற வேண்டியிருக்கு. அன்றாட நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியிருக்கு. இவ்வளவு சிக்கல்களுக்கு இடையில இதுக்குள்ள இப்ப தவெக உள்ளார நுழைஞ்சிருக்கு. இதை இவர் எப்படி என்கேஷ் பண்ண போறாரு? இப்ப ரெண்டு பேருக்குமான எதிர்ப்பு, ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு ஆட்சியாளர் ரொம்ப நேச்சுரலா எழுதக்கூடிய எதிர்ப்பை இவர் தான் இப்ப அதிமுக வந்து அதை கிளைம் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை. உங்களுக்கே தெரியும், ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. அந்த அம்மாவுடைய பிறந்தநாள் விழா, அந்த கட்சியினுடைய ஸ்தாபக தலைவர் எம்ஜிஆர், அவருக்கு பிறகு அந்த அம்மா முந்தா நேற்று இருபத்தி நாலாம் தேதி அந்த அந்த கட்சியில முப்பது முப்பத்தி மூணு ஆண்டு முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவங்களுடைய பிறந்தநாள்.